இந்த சோல்ஜர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஏலியன் கிட்ட போய் அதை சுட்டு கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை சுட்டு கொன்னுட்டு இருக்கும் போதே குகைக்குள்ள இருந்து நிறைய ஏலியன்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த சோல்ஜர்ஸ்க்குலாம் என்ன பண்றதுன்னே தெரியாது. அதுல இருந்து ஒருத்தன் மட்டும் ராக்கெட் லான்ச்சர் எடுத்து ஷூட் பண்ணிடுறான். அது கரெக்டா அந்த குகைக்குள்ள போயிரும். அது வெடிச்ச உடனே அந்த இடம் ஃபுல்லா சதறிடும். அதுக்கப்புறம் இருக்கிற ஏலியன்ஸ் கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ எதிர்பார்க்காத விதமா மண்ணுக்கு அடியில இருந்து ஒரு பெரிய ஏலியன் வரும். எல்லா சோல்ஜர்ஸும் அதை பார்த்துட்டு பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதோட சைஸ் ரொம்ப பெருசா இருக்கும். எல்லாரும் ஓடிட்டு இருக்கும்போது அதோட பவரை யூஸ் பண்ணி நெருப்பை கக்கும். அந்த நேரத்துல ஒருத்தனோட கையை மட்டும் அதுல பட்டனால அவன் கையை அப்படியே காணாம போக ஆரம்பிக்கும். அவனை காப்பாத்துறதுக்காக அப்படியே அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. சோல்ஜர்ஸ் கூட்டத்துல இருந்து ஒருத்தன் மட்டும் பயப்படாம அந்த மிருகத்தோட முதுகுல போய் நின்றுடுறான். அங்க பயங்கரமா சுட ஆரம்பிச்ச உடனே அது அங்கிட்டு இங்கிட்டு அசைய ஆரம்பிக்குது. இந்த சோல்ஜரால ஒரு டைமுக்கு மேல பேலன்ஸா நிக்க முடியல. அதோட முதுகுல இருந்து கீழே விழுகிற மாதிரி போயிருவான். கரெக்டா அவன் ஷூட் பண்ணி ஓட்ட போட்ட இடத்துல கையை வச்சு புடிச்சிடுறான். அடுத்தது அவன்கிட்ட இருக்க கிரனைட் எடுத்து அந்த கேப்ல வீசிடுறான். வீசினதுக்கு அப்புறம் இவனும் அந்த இடத்த விட்டு ஜம்ப் பண்ணிடுறான். அந்த கிரனைட் வெடிச்ச உடனே அந்த ஏலியனும் இறந்துரும். அதுக்கப்புறம் soldiersலாம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி சந்தோஷமா இருப்பாங்க.